பரிதாபங்கள் வீடியோ போட்டா மட்டும் ரோசா அப்படியே பொத்துக்கிட்டு வருது இல்ல? எப்படிங்க அவங்க எங்களை அப்படி பேசலாம்? நாங்க என்ன அவ்வளவு கேவலமாவா நடந்துக்கிறோம்? நாங்க போறதை பார்த்து மக்கள்லாம் எங்களை பார்த்து கையெடுத்து கும்பிடுவாங்க சார். அந்த அளவுக்கு நாங்க வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா யாருக்கும் தொந்தரவு இல்லாம எவ்வளவு டீசெண்டா நாங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். பேசுறீங்க இல்ல, அட்லீஸ்ட் அவன் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி தான் நம்ம அப்படி இருந்தோம். வீடியோ போடுறதுக்கு அப்புறம்னாலும் நமக்கு அது தெரிய வேண்டாம், கொஞ்ச நாளும் தெரிஞ்சிருக்க வேண்டாம். இன்னும் வீரியமா போறாங்க சார் வீடியோ போட்டதுக்கு அப்புறம். அதாவது அந்த பரிதாபங்கள் வீடியோலயே பயங்கரமான ஒரு கான்செப்ட் இந்த கார் அபியூசஸ். காரை போயிட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்ப, அட்லீஸ்ட் அதையாச்சும் அவாய்ட் பண்ணிருக்கலாம்டா. இந்த தடவை ஆட்டம் ரொம்ப அதிகமாவே இருந்துச்சு கார்ல. மருது சகோதரர் அது அவங்கன்னு மட்டும் இல்லை, எல்லா குரு பூஜையிலையுமே இவங்க இப்படித்தான் பண்றாங்க. இது வந்து இப்ப உடனே இப்ப வந்ததுனால நம்ம எல்லாருக்கும் தெரியுது. எப்படி போறாங்கன்னா, நீங்க வர்ற அந்த லட்சணத்தை ஒருவேளை மருது சகோதரர்களோ ஐயா தேவரோ இல்ல வேற யாரோ ம் நின்னு பாக்குற அவங்களுக்கு முன்னாடி இந்த வேலையை நீங்க பாப்பீங்க. ஒரு நிமிஷம் நினைச்சு மரியாதை கொடுக்கத்தானே சார் போறீங்க நீங்க. ஆனா அந்த மரியாதையை மரியாதையா கொடுக்க போறீங்களா தெரியல. அந்த இடத்துல போய் மட்டும் பவ்யமா நின்னுக்கிட்டீங்கன்னா இந்த சொல்லுவாங்கல்ல, பட்டையை போட்டா நல்லவனாயிருவேன் எல்லாம், அதே மாதிரிதான் ஊர்ல பார்த்து சிரிக்க மாட்டாங்க. கையிலேயே என்ன பண்ணிக்கிறாங்க, லுங்கிம்பாங்க எங்க ஊர்ல கைலி. கைலி என்ன பண்றாங்க, நல்ல டாப்ல போய் ஏறுன்ட்டு உள்ள எதுவும் போட்டிருக்காங்கன்னு தெரியல, நல்ல வேளை போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருக்கும் பாதி வழியில, பாதி வழிக்கு அப்புறம் இருக்குமான்றது தெரியாது. நல்லா தூக்கிக்கிட்டு பஸ் மேல டாப்ல கையில நல்லா நெஞ்சில தூக்கிக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க. இது உண்மையிலே உங்களையெல்லாம் பார்த்தா அவங்க வெக்கப்படுவாங்களா இல்ல சந்தோஷப்படுவாங்களா? இவங்களுக்கு அவார்டா நம்ம உட்கார்ந்துருந்தோம், இவ்வளவு போறான்னா செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி சண்டை போட்டோமே, இவங்களை இப்படி ஆகுறதுக்கா? இதுல நம்ம வேற சொல்லி வேற இந்த ஆட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க. பசு மேல ஏன்டா ஏறுறிய? சரி, அதாவது நீ கொண்டு வந்த காரு, நீ கொண்டு வந்த வேனு எல்லாம் ஓகே, பசு மேல ஏன் ஏற? பசு மேல நீ மேல ஏறி ஆடுறதுக்கு உள்ள உட்கார்ந்து இருக்கவே ரசிப்பா நினைக்கிற, இல்ல அதுதான் உங்களோட வீரம்னு நினைக்கிறீங்களா? இது அடிக்கடி சொல்லுவாங்க, தப்பா எடுத்துக்காதீங்க, ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை. எனக்கு தெரிஞ்ச ஆண்ட பரம்பரைன்னா அது வெள்ளைக்காரன் ஒருத்தனா தான் இருக்கும். அவன் ஒருத்தன் தான் இரநூறு வருஷம் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாம எல்லாரையும் ஒரே மாதிரி ஆண்டான். அவனை எவன் எதிர்த்தானோ அவனை போட்டு தள்ளிட்டான். எல்லாரையும் வெள்ளைக்கார அடிமையா தான் சார் வச்சிருந்தான். அவனை எதிர்த்து போராடினாங்க, அதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லல. ஆனா எல்லாரையும் வெள்ளைக்கார அடிமையா தானே வச்சிருந்தான். எதிராக போறாங்க போராடுறவங்கள போட்டு தானே தெரியல. அப்புறம் எப்படி நீ ஆண்ட பரம்பரையாவ?
யோசிச்சு பாருங்க சார், இவங்க இந்த அளவுக்கு இது எதுக்காக இதை இப்படி ஆட்டம் போட்டு நீ அவனை வந்து இருக்க போற வரவனை எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணி முகம் சுளிக்கிற அளவுக்கு போய் உங்களெல்லாம் பார்த்தா அதுக்கப்புறம் மரியாதை வருமா என்ன? இல்ல அவங்க உங்களால அவங்க மேல உள்ள மரியாதை எவ்வளவு மோசமா போகும் தெரியுமா? இந்த ஒரு நாள் இம்சை தாங்க முடியல, ஏன் தான் இந்த நாள் வருது சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அப்புறம் ஏன் இந்த ஆட்டத்தை நம்ம ஆடி இப்படி ஆடிட்டு போறதுனால அவங்க என்ன பெருமை அடைஞ்சிட போறா? அவங்க பெருமையை தாண்டே நீங்க பேசுறீங்க. உங்ககிட்ட ஏதாச்சும் பெருமை இருக்கா பேசுறதுக்கு? அவங்க பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க எவ்வளவு நல்லது பண்ணியிருக்காங்க, எவ்வளவு பெரிய ஒரு அந்த மாதிரி இறங்கி, அதாவது விடுதலைக்காக சண்டை போட்டிருக்காங்கல்ல மருது சகோதரர், விடுதலைக்காக தானே போட்டா. அதாவது அந்த ஆட்சியில இருக்கிறவன், அந்த அதிகாரத்துல இருக்கிறவன் எவ்வளவு அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கான், உனக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம், எங்களுக்கு எங்களோட உரிமையை நாங்க பார்ப்போம், எங்களோட இதை வந்து நாங்க மேல அப்படித்தானே வந்து அவங்க செத்து போனாங்க. அதுல ஒரு பர்சன்ட் நீங்க பண்ணிருக்கீங்களா? இல்ல உங்களை சார்ந்தவங்க வேற என்ன பண்ணி உங்களை தூக்குறது, மத்தவங்களை நீங்க தூக்க வேண்டாம் ஐயா, பொதுமக்களை நீங்க காப்பாற்ற வேண்டாம். அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க, உங்களுக்கு தேர்ந்த சாதி பெருமை இந்த பெருமை எல்லாம் அவங்களுக்கு மண்ணு பெருமை மட்டும்தான். இந்த மண்ணு, இந்த மண்ணுல மேல உள்ள மக்கள், அது எல்லா மக்களும் ஒரே மக்கள் தான் அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இப்ப நீங்க மற்ற மக்கள் எல்லாம் அவங்க பண்ண மாதிரி எல்லாம் நீங்க பெரிய சேவையெல்லாம் செய்ய வேண்டாம். உங்க இதுல இருந்து சொல்லிக்கிற அளவுக்கு ரொம்பலாம் வேண்டாம். இந்த ஒரு ஐம்பது வருஷத்துல என்ன உங்க சாதி, எதை சொல்லி உங்க சாதி அருவாள் எடுத்து வெட்டுறதா, கொலை பண்றதா, கலவரம் பண்றதா, இல்ல இந்த மாதிரி அட்டூழியம் அல்சாட்டியம் கேவலமான விஷயங்கள் பண்றதா? இதுதான் பெருமையா? இதுதான் டெவலப்மெண்ட்டா? இதை ஏன் ஒழுங்குபடுத்த மாட்டேங்க? உங்க சந்தோஷம் உங்க கொண்டாட்டம் எல்லாம் ஓகே, ஆனா உங்க சந்தோஷமும் கொண்டாட்டமும் ரசிக்கிற மாதிரி இருக்கணும், கேவலப்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாது. நீங்க கேவலப்படுத்து நீங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நம்மளை யாரும் நல்லா தெரிஞ்சுங்க, ஜென்ரலா எல்லாருமே அசிங்கத்தை தீண்ட மாட்டான். இந்த ரெண்டுமே கேவலம் தெரியுமா? யாருக்கு தெரியுமா? மட்டமான விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க சார். தயவு செய்து வரப்போற காலங்களையாவது திருந்துங்க, வேற எதுவும் இல்லை.